வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பின் பிரியமே, இந்த திருச்செந்தூர் முருகன் இன்று கட்டாயமாக உன்னிடம் பேசியே தீர வேண்டும் என்று வந்திருக்கின்றேன். இந்த செய்தி இன்று உன் செவி வந்து சேர வேண்டும் என்ற எண்ணத்தோடு உன் அப்பன் நான் வந்திருக்கின்றேன். என் குழந்தையை, எப்பொழுதும் உன் அப்பன் உன்னை தேடிக்கொண்டிருக்கும் நேரங்களில் உன்னிடத்தில் அவசியமான செய்தி ஒன்றை சொல்லத்தான் உன் முன்னால் வந்து நிற்கிறேன் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. என்ன நடந்தாலும் சரி, எதுவென்றாலும் சரி, உனக்காக இந்த கந்தன் முன்னின்று உனக்கு எதையும் எடுத்துச் சொல்லும் இந்த காலம் என் பிள்ளை, நீ எதையுமே அவ்வளவு சுலபமாக தொலைத்துவிட முடியாது. எதையுமே அவ்வளவு எளிதாக நீ விட்டுவிட முடியாது. அப்பன் முருகனின் அருளோடு உனக்கு ஒவ்வொன்றும் சரியாகவே நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாயானால் இனி எந்த நாளும் எது நடந்தாலும் அவை ஒவ்வொன்றும் உன்னை நிச்சயமாக மேன்மைப்படுத்தும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். தேவையில்லாத விஷயங்கள் எல்லாமும் நடந்தேறிவிட்டது. இனி நடக்கும் ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு தேவையான விஷயங்கள்தான். இனி நடக்கும் ஒவ்வொரு விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் உனக்கு அவசியமான விஷயங்கள்தான். அவசியத்தை உணர்ந்து என்னவென்று தெரிந்து கொள்ள முயற்சி செய்தால் உன்னை தேடி நன்மைகள் வரும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். உனக்கான மாற்றங்களை உணர்ந்து நீ நல்லபடியாக இந்த வாழ்க்கையை வாழ துணிந்து விட்டால் அது போதும். என்னாலும் உனக்கான தேவைகள் ஒவ்வொன்றும் உன்னை தொடர்ந்து வந்து கொண்டிருப்பதை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். ஆசைப்பட்டது கிடைக்கவில்லை என்றாலும் கிடைத்த விஷயத்தை உன்னுடைய ஆசையாக நீ மாற்றிக்கொள்ள கொஞ்சம் கொஞ்சமாக உன்னை செதுக்கிக் கொண்டிருக்கிறாயல்லவா? உனக்குள்ளிருந்து நீ செதுக்குகின்ற விஷயங்கள் அத்தனையுமே உன்னை எப்பொழுதும் மென்மைப்படுத்தி கொண்டே இருக்கும் என்பதனை புரிந்து கொள். எப்பொழுதும் உன்னை சந்தோஷப்படுத்தி கொண்டே இருக்கும் என்பதனை தெரிந்து கொள். யாம் இருக்கும் இடமெல்லாம் உனக்கு நல்லதை நான் நடத்தி கொடுக்க துணிந்து நிற்கிறேன் என்றால் இனி என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் அவை எல்லாமுமே உன்னை ஆச்சரியப்படுத்தும் என்பதனை நீ கவனமாக புரிந்து நடந்து கொள்ள வேண்டும். யாம் இருக்க பயமேன் என்று இந்த கந்தன் ஒவ்வொரு முறை உன்னிடத்தில் சொல்கின்ற நேரத்திலும் உன்னை சுற்றி வருகின்ற தீமைகளை எல்லாம் வேறறுத்து உன்னை தொடர்கின்ற நன்மைகளை நீ முன்னிறுத்து, அது போதும். எப்பொழுதும் நேர்மறையான விஷயங்கள் உன்னை வாழ வைத்து கொண்டே இருக்கும். நேர்மறையான விஷயங்கள் உன்னை எப்பொழுதும் அடுத்த நிலைக்கு கொண்டு சேர்க்கும். எதிர்மறையான எண்ணங்களும் எதிர்மறையான சிந்தனைகளும் உனக்குள் இருக்க வேண்டாம். அப்படி இருந்து இருந்து இந்த வாழ்க்கையில் நீ தொலைத்தது எல்லாம் போதாதா? உன்னை காயப்படுத்தியது எதுவும் இனிமேல் மீண்டும் உன்னை தேடி வரக்கூடாது. கந்தன் சொல்லும் வார்த்தைகள் உனக்கு நிச்சயமாக மனதில் மாற்றங்களை கொடுக்க வேண்டும்.
என்னவென்றும் ஏதுவென்றும் நாம் யோசித்து நமக்கான வெற்றியை நாம் உறுதிப்படுத்தி கொள்ளும் இந்த நேரம். இனி எது நடந்தாலும் அதிலிருந்து உனக்கான ஆச்சரியங்களை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. சட்டென்று ஒரு நொடியில் எல்லாமும் மாறிவிடும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கை உனக்கு ஒவ்வொரு நொடியிலும் ஆச்சரியங்களை கொடுக்க வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எது நடந்தது என்றாலும் எந்த விஷயமாக இருந்தாலும் இவை அத்தனையும் உன்னை சோதித்தது எல்லாம் போதும். இனி உனக்கு நடப்பது உன்னை எப்பொழுதும் நல்வழிப்படுத்தும் விஷயங்கள் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். குறுகிய காலத்தில் பெரிய பெரிய விஷயங்கள் எல்லாம் உன் வாழ்க்கையில் நடந்துவிட்டது. இதுவெல்லாம் நடக்கும் என்று நீ கனவிலும் எதிர்பார்த்தது கிடையாது. இப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாம் இந்த வாழ்க்கையில் நம்மை சோதிக்கும் என்று ஒரு நாளும் என் பிள்ளை நீ நினைத்தது கிடையாது. இவையெல்லாமுமே உன்னை தாண்டி வந்து உனக்கு உண்மையை உருவாக்கிடும் இந்த காலம். என் பிள்ளை எதற்குமே நீ பதற வேண்டாம். எது நடந்தாலும் அந்த இடத்தில் நீ எப்பொழுதும் தேவையற்ற விஷயங்களை பற்றி பேசிக்கொண்டிருக்க வேண்டாம். உனக்குள் எதிர்மறைகளை விதைக்க சுற்றி சுற்றி வருகிறார்கள். உனக்குள் இருக்கின்ற நேர்மறைகளை பறித்து கொள்ள இவர்களாலான முயற்சிகளை எல்லாம் அவர்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அப்படி இருக்கும் பொழுது இதையெல்லாம் தாண்டி இதையெல்லாம் கடந்து நீ ஒவ்வொன்றிலும் உன்னை யாரென்று உணர்ந்து கொண்டாயானால் உனக்கே உனக்கான வெற்றி உன்னை தொடர்வதும் உனக்கான நம்பிக்கை உன்னை தேடி வருவதும் சர்வ நிச்சயமாக உன்னை சந்தோஷப்படுத்துவதை நீ தெரிந்து கொள்வாய். எதை கடந்தும் நம் வாழ்க்கையை நம்மால் மீட்டு கொண்டு வர முடியும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எதை தாண்டியும் நாம் நினைத்த வெற்றி நமக்கு கிடைக்கும் என்பதனை நீ நிச்சயமாக தெரிந்து புரிந்து கொள்ள வேண்டும். காலத்தின் கட்டாயம் சில விஷயங்கள் நமக்கானது என்பதனை நமக்கு புரிய வைத்திருக்கிறது. காலத்தின் கட்டாயம் சில உண்மைகள் நமக்கு மிகப்பெரிய அளவில் தெளிவான உணர்வுகளை தந்திருக்கிறது. இனி நடக்கும் நல்லது உனக்கு என்னவாகும் என்று நீ தெரிந்து கொள்ள வேண்டிய காலம். உன்னை சூழ்ந்து நான் இருக்கும் பொழுது அத்தனையும் உன்னை தேடி வந்து உனக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும் காலம் என்பதனை நீ மறக்காதே. கந்தனின் வெற்றி அவ்வளவு எளிதில் உன்னை விட்டு பிரியக்கூடிய வெற்றியாக இருக்காது. இந்த கந்தன் முன்னின்று உனக்கு தரக்கூடிய ஆச்சரியங்கள் நீ நினைத்து பார்த்து மிக பெரிய அளவில் யோசிக்கின்ற வெற்றியாக இருக்கும். உன்னை மேன்மைப்படுத்தக்கூடிய வெற்றியாக இருக்கும். உன்னை எந்த இடத்திலும் கைகொடுத்து உதவும் வெற்றியாக இருக்கும். யாரிடத்திலும் கையேந்தும் நிலையை என் பிள்ளைக்கு உருவாக்காத வெற்றியாக இருக்கும். உன்னை யாரிடத்திலும் நான் கையேந்த விட மாட்டேன்.
யார் முன்னிலையிலும் உன்னை வேதனைப்பட நான் அனுமதிக்க மாட்டேன். உன்னை சூழ்ந்து வரும் காலங்கள் உனக்கு ஒவ்வொன்றிலும் உன்னை மேன்மைப்படுத்திக் கொண்டே இருக்கும் என்பதனை புரிந்து கொள். உன்னை சுற்றி நின்ற விஷயங்கள் அத்தனையும் எப்பொழுதுமே உனக்கானவற்றை உன் கைகளில் ஒப்படைத்து கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. யார் என்ன சொன்னாலும் சரி, உன் வாழ்க்கை உன் கைகளில் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். யார் எதை உணர்த்தினாலும் சரி, இது உனக்கானது என்பதனை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். சரியானது உனக்கு எப்பொழுதும் நன்மைகளைத்தான் கொடுக்கும். சரியான விஷயங்கள் எப்பொழுதும் உனக்கான உண்மைகளைத்தான் எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ புரிந்து கொண்டு அதற்கு தகுந்தாற்போல உன்னை நீ மாற்றிக்கொள். கந்தனுக்கு தெரியும் என் பிள்ளையை பற்றி. எப்பொழுதும் எந்த சூழ்நிலையிலும் யாருக்கும் எந்த கெடுதலையும் நினைக்காத என் பிள்ளை, நீ சரியாக உனக்கான வாழ்க்கையை வாழ்ந்து விடுவாய் என்பதில் எனக்கு நம்பிக்கை உண்டு. என்ன நடந்தாலும் அதில் நீ நினைத்தது போல உன் வாழ்க்கையின் வெற்றி உன்னை தொடரும் என்பதனையும் நான் அறிவேன். நீ மீண்டும் மீண்டும் முயற்சியை செய்வாய். உன்னால் முடியும் வரை அல்ல, நீ நினைத்த காரியம் முடியும் வரை நீ அத்தனை முயற்சிகளையும் செய்து கொண்டிருப்பாய் என்பதனை நான் அறிவேன். எந்த நிலையிலும் என் பிள்ளை நீ வேதனைப்படாமல் தவிக்கின்ற தவிப்புகள் எல்லாமும் உன் வெற்றியை உறுதிப்படுத்தும். இந்த காலம் உனக்கு எல்லாமுமே சரியாகவே நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். எல்லாமுமே உன்னை மகிழ்ச்சியோடு காப்பாற்றிக் கொண்டிருக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். இனி எது நடக்கிறது ஏது நடக்கிறது என்பதனை எல்லாம் கவனித்து என் பிள்ளை நீ சந்தோஷத்தை என் முன்னால் கொண்டு வந்து நிறுத்த வேண்டும். அப்பா முருகா, நீ நினைத்தது போல நான் நல்லபடியாக நல்ல நிலைமைக்கு வந்துவிட்டேன் என்று நீ எடுத்துச் சொல்ல வேண்டும். நீ நினைத்தது போல எல்லாம் மாறிவிட்டது என்று நீ உரக்கச் சொல்ல வேண்டும். கடந்து வந்த கஷ்டங்களை எல்லாம் தாண்டி வெற்றியை நீ உணர்ந்திட வேண்டும் என்பதனை மறக்காதே. உன்னை நான் சூழ்ந்து வருவதும் உனக்கு எல்லா விஷயங்களையும் நான் உறுதிப்படுத்தி கொடுப்பதும் உன்னை அடுத்த நிலைக்கு அழைத்துச் செல்லும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். அடுத்த இடத்திற்கு உன்னை இந்த வாழ்க்கை நிச்சயமாக கொண்டு வந்து நிறுத்தும் என்பதனையும் நீ தெரிந்து கொள்வாய். கந்தன் இருக்கும் பொழுது உன் வெற்றியை நோக்கிய எந்த கவலையும் உனக்கு வேண்டாம். நீ எதிர்பார்த்த வெற்றி உனக்கு கிடைக்கும் என்பதனை நீ மறக்காதே. நீ ஆசைப்பட்டது ஒவ்வொன்றும் உன்னை வந்து சேரும் என்பதனையும் நீ மறக்காதே. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா என்று நீ கோஷமிடும் பொழுதும், அரோகரா கோஷமிட்டு என் முன்னால் நிற்கும் பொழுதும் உன்னுடைய வாழ்க்கை நீ விரும்பிய சந்தோஷத்தை உன் கண் முன்னால் நிறுத்துவதை நீ கண்டு கொள்வாய். நடக்காது கிடைக்காது என்று சொன்ன விஷயங்கள் ஒவ்வொன்றும் உனக்கு நடக்கும்.
நீ ஆசைப்பட்டதை விடவும் உனக்கு சிறப்பாகவே நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். கந்தன் முன்னின்று உனக்கு எல்லாவற்றையும் சொல்லித்தரும் பாடங்கள் இனி உனக்கே உனக்கானது. திருச்செந்தூர் முருகன் உன் இல்லம் தேடி வருகின்ற நேரம் எதையுமே நீ தொலைக்காதே. உன் முன்னால் நான் நிற்பேன் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். உன்னோடு நான் வருவதையும் நீ எப்பொழுதும் சரியாக உணர்ந்து புரிந்து வாழ்ந்து விடுவாய். இது போதும், இது ஒன்றே போதும். நீ என் மீது கொண்ட நம்பிக்கையும் நான் உன் மீது கொண்ட நம்பிக்கையும் உன்னை நல்லபடியாக வாழ வைத்து விடும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.